சூப்பராக பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கருப்பு எள்ளு இல்லையே, அந்த கடையிலையும் இல்லை இந்த கடையிலையும் இல்லை. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அதனால் இன்னைக்கு நம்ம கொழுக்கட்டை ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு வகையான கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மூணு வகையான கொழுக்கட்டையில் முதல் கொழுக்கட்டை வந்து பிடி கொழுக்கட்டை, இரண்டாவதாக செய்ய போகிறது மடிப்பு கொழுக்கட்டை, மூன்றாவதாக செய்ய போகிறது பால் கொழுக்கட்டை. இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாங்களா? இப்போ பிடி கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாங்க. அரிசி மாவு ஒரு கப், வெள்ளைப்பாகு, அதாவது பாகு காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் துருவல், வெறும் வாணலியில் தேங்காய் வதக்கி வச்சிருக்கிறேன். சுக்குத்தூள், ஏலக்காய் தூள், பாசி பருப்பு வறுத்து வச்சிருக்கிறேன். அது போக எள்ளு. பிடி கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள் அரிசி மாவு, வெள்ளைக்கரைசல், தேங்காய் துருவல், சுக்குத்தூள், பாசி பருப்பு வறுத்தது, ஏலக்காய் தூள், எள்ளு. இந்த தேங்காய் துருவல், எள்ளு, பாசிப்பருப்பு வெறும் வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றாம வறுத்து வச்சிருக்கிறோம். இப்படி கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. எள்ளு, தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள், பாசிப்பருப்பு, சுக்குத்தூள், இந்த வெள்ளைக்கரைசல். வெல்லத்தை நல்லா தட்டி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிகட்டியிருக்கிறேன். நல்லா வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இப்போ பிடி கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிடலாங்க. ஏ வாடா பாப்பா, கொழுக்கட்டை பிடிக்கலாம்.
நான் இல்லாமல் ஒன்றும் இல்லை.
இந்த எண்ணெய் தொட்டு பிள்ளையார் கொழுக்கட்டை, பொடி கொழுக்கட்டை இப்படி வை பார்க்கலாம்.
மாட்டேன்.
சரி.
முடிஞ்சுது. கொண்டா வாப்பா கொண்டா.
ஆமா ஆமா.
விழுகாது விழுகாது.
யார் வித்தக்காரங்கல்ல?
Okay, very good. ம் புளி கொழுக்கட்டை வேகட்டுங்க. அடுத்தது ரெசிபி போகலாம்.